ரெண்டு நண்பர்கள் கூடை நிறைய ஆரஞ்சு பழத்தை பறிக்கிறாங்க. சரி, நம்ம பங்கு வைக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது ஒருத்தன் சொல்றான், டே, இந்த பக்கமா யாராவது வந்தா நம்மகிட்ட பங்கு கேட்பாங்கடா, அங்க பாரு ஒரு சுடுகாடு இருக்கு, அதுல போய் பங்கு வைக்கலாம். இப்ப ரெண்டு பேருமே சுடுகாடை நோக்கி போறாங்க. இப்ப சுடுகாடு பூட்டி இருக்கு. காம்பவுண்டு ஏறி சாடும்போது ரெண்டு ஆரஞ்சு பழம் வெளியில விழுந்துது. உடனே ஒருத்தன் சொல்றான், சரி நம்ம போகும்போது அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துல போய் உட்காந்து ரெண்டு பேரும் உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு அப்படின்னு பங்கு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த பக்கமா நல்லா குடிச்சிட்டு ஒருத்தர் வராரு. அவருக்கு சத்தம் மட்டும் கேக்குது. உடனே அவர் அலறி அடிச்சுட்டு அங்கிருந்து ஓடுறாரு. அப்ப அந்த பக்கமா ஒரு துறவி வராரு. உடனே இந்த குடிகாரன் சொல்றான், துறவி, சுடுகாட்டுல கடவுளும் பேயும் உட்கார்ந்து உனக்கு ஒரு பிணம் எனக்கு ஒரு பிணம் அப்படின்னு பிணங்களை பங்கு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. இது கேட்ட உடனே துறவி சிரிச்சிட்டு, என்ன குடிச்சிட்டு வந்து உளறியா அப்படின்னு சொல்றாரு. உடனே குடிகாரன் துறவியை நேர கூட்டிட்டு சுடுகாட்டு பக்கம் போறாரு. இப்ப அங்கண்டு உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு அப்படின்னு சத்தம் கேக்குது. அப்ப ரெண்டு பேருமே பயந்து நிக்கிறாங்க. அப்ப அதுல ஒருத்தன் சொல்றான், அதான்டா வெளியில ரெண்டு பழம் இருக்கே, அதை யார் எடுத்துக்கிறது? உன் நண்பன் சொல்றான், ஒன்ன நீ எடுத்துக்கோ, ஒன்ன நான் எடுத்துக்கிறேன். உடனே இவங்க ரெண்டு பேருமே பயந்து, ஐயோ நாங்க இன்னும் சாகவே இல்லை அப்படின்னு அங்கிருந்து அலறி அடிச்சு ஓடுறாங்க.